வணக்கம். இன்று சனிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி, காலை ஏழு மணி ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடம், உலகின் முதல் செல்வ ஈர்ப்பு மையம். தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு முருகர், அருணகிரிநாதர், விநாயகர், ஔவை, லட்சுமி குபேரர், சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், ஐஸ்வர்யநாதர் நீரூற்றி பால் அபிஷேகம் செய்து, இது சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், சொர்ணாதேவி, தாய் தந்தையர் இருவரும் காட்சியளிக்கின்ற அற்புதமான நிகழ்வு. கோவை மாவட்டம் ஆலாந்துறை அருகே தெற்கு காளிமங்கலம் அருகில் கோபாலசாமி மலையின் வடக்கு அடிவாரத்தில் நீர்ச்சேவை கருப்பராய சுவாமி காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய சூம்பாறை பகுதியில் அமைந்திருக்கின்றது ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடம். பாலபிஷேகம் செய்யப்பட்டு சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு பூசணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யப்பட்டது. அனைவர் வாழ்விலும் செல்வ செழிப்பு பெற்று துயரங்கள் நீங்கி இன்பமயமான வாழ்வு அமைய அனைத்து உயிர்களுக்கும் அந்த இயற்கை பெருஞ்சக்தி, பிரஞ்சபத்தின் பிரபஞ்சத்தின் பெருஞ்சக்தி, அந்த சக்தி நிலையை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த பீடம் ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடம் இயற்கையின் பெருவழியில் மேல் கூரை எதுவும் இல்லாமல் வான் வெட்ட வெளியில் பிரபஞ்சத்தின் சக்தியுடன் திகழ்கின்றது. தேய்பிறை அஷ்டமி அன்று பூசணி விளக்கேற்றி வழிபாடு செய்யப்பட்டு இதை பார்க்கின்றவர்கள் அங்கே சென்று பீடத்துக்கு வந்து வணங்குகின்ற அனைவருக்கும் இயற்கை அன்னையின் பேரருள், இயற்கை பிரபஞ்ச பிரபஞ்சத்தின் பெருஞ்சக்தி கிடைக்கட்டும்.
போய்.
சுரண ஆகர்ஷ்ண பைரவர் செல்வ செழிப்பை வழங்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன். வணக்கம், நன்றி.